ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குட்டியை பிடிச்ச மாதிரி இருக்க.
ஆமா,
வாங்கியிருக்கா? எப்படி யாருக்கு?
வாங்கியிருக்கேன்.
அண்ணனுக்கு தான்.
அவங்களுக்கு வாங்கியிருக்கா? எந்த ஊருக்கு?
மெட்ராஸ்.
மெட்ராஸ் போதா?
ஆமா,
ஒரே ஒரு கடா. எத்தனை கடா பிடிக்கணும்னு வந்தீங்கண்ணே?
ஒரு கடாய் தான், 2 4 குட்டி வாங்க வேண்டியிருக்கு.
வந்தாங்கண்ணா. இந்த கடாவை பத்தி சொல்லுங்க, மைக் இருக்கிறவங்க சொல்லுங்க.
ஆ கடை குட்டி 2 வல்லுண்ணே.
ரெண்டு பல்லா?
ஆ,
ஏப்பா நல்ல சைஸா இருக்க.
ஆமா,
2 வல்லு ஆட்டுக்காண்டி வாங்கியிருக்கு.
ரெண்டு பல்லுண்ணே.
ஆ
ஆட்டுக்கு தான் வாங்கியிருக்கு.
ரெண்டு பல்லு ஆட்டுக்காக.
நீ அதுக்கு வயசு இருக்கு.
வயசு இருக்கு என்ன?
ஆமாம்.
சூப்பரா இருக்கு. ரெண்டு பல்லு கடாங்க, அட்டகாசமா இருக்கு. சரி, என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி
என்ன 27ன்னு சொன்னாங்க. 27 நாங்கள்.
சொன்னது? 27.
ஆமாம், 22 ரூபாய்க்கு முடிஞ்சது.
சரி, 22, 5000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்,
சென்னை போகுது. இட மதிப்பு நிற்குமா? எல்லா கணக்கும் கூட்டி பார்த்தா வாங்கின விலைக்கு சரியா இருக்குமா?
நாங்கள் இடம் நிற்கும். ஆ, சரியா இருக்கு.
சரி, ரைட். நம்ம தூத்துக்குடில இருந்து சென்னை போகுதுங்க தலைவர்.
ஆமாம்.
ஆமாண்ணே.
நல்ல நல்ல கலர் குட்டியா பிடிச்சிருக்கிய.
ஆமா, கலர் குட்டி வேணும்னு சொல்லி வந்திருந்தாப்புல மதுரையில இருந்து.
முட்டுக்காகவா? மதுரையில இருந்தா? மதுரையில இருந்து முட்டுக்காக ரெண்டு குட்டி.
ஆமா, ரெண்டு தான் வேணும்னு வந்தாங்க.
ரெண்டு தான் வாங்கணும் வந்தாங்களா, வேற எதுவும் வாங்கி? சரி, ரெண்டும் நல்ல ஒரு வெள்ளை பொட்டு ஒரு கரும்பொட்டு.
ஆமா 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 ஆமா.
எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் இதெல்லாம்?
என்ன 3 மாசம் குட்டி இருக்கும்ண்ணே.
சரி, எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சி வாங்கி கொடுத்தா அதை சொல்லு.
15 ரூபா சொன்னாங்க.
சரி,
11 ரூபாய் கேட்டு 11 ரூபாய் கேட்டு கடைசியில 12,000க்கு முடிஞ்சிருக்கு.
6 6 12,000க்கு.
6 6 12,000.
15,000 சொன்ன குட்டியை 12,000க்கு 3,000 ரூபா குறைச்சி வாங்கி கொடுத்துருக்கேன்.
15,500 சொன்னதை 12,000க்கு வாங்கிருக்கு. ஆமா.
எப்படி அவங்ககிட்ட கூட திருப்தி அமைஞ்சதா தம்பி?
திருப்தி அமைச்சிட்டேன்.
ஏன் எவ்வளவு குட்டிகளை பார்த்தீங்க இது அமைஞ்சது?
ஜம்முண்டு ஒரு 100 குட்டி பார்த்துருப்போம்.
ஏ அப்பா, 100 குட்டிக்கு உங்க கூட அலைஞ்சிருக்கான்.
அண்ணன் நல்லா குட்டி வாங்கி கொடுத்தாப்புல, 2 குட்டி. ஆமா, அண்ணன் அலைஞ்ச நல்ல குட்டி வாங்கி கொடுத்தாப்புல.
ரைட் ரைட்டு, திருப்திகரமா முடிஞ்சது.
சூப்பரா முடிச்சுட்டேன்.
நாங்க ராமநாட்டுல இருந்து வரோங்க.
ராமநாட்டுல இருந்து எத்தனை குட்டிகள் இன்னைக்கு வாங்கணும்னு பிளான் பண்ணி வந்தீங்க?
நாங்களா ஒரு 20 குட்டி வாங்கணும்னு வந்தோம்.
சரி,
வாங்க முடியல, 2 தான் வாங்கி.
ரெண்டு தான். இது என்ன சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க கேட்டு?
இது 17 சொன்னாங்க.
ரெண்டையும் சேர்த்து ஒரு சின்ன குட்டியும் ஒரு பெரிய குட்டியும் இருக்குண்ணே.
ஆமா, ஒரு பெரிய குட்டியும்
சரி, 17 சொன்னதை எப்படி கேட்டீங்க?
13 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. 12 ரூபாய்க்கு கேட்டு 13 வாங்கியிருக்கு.
13 ரூபாய் வாங்கியிருக்கீங்க.
ம்,
சரி, என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
நாங்க வளர்க்கணும்னு வீட்டில்.
வளர்க்கணும்னா எல்லாரும் இந்த பக்ரீத் கணக்கு பண்ணி வளர்க்குறாங்க அப்படியா?
அப்படிதான்.
பக்ரீத் கணக்கு பண்ணி இல்லை மேய்ச்சலுக்கு விடுவீங்களா இல்லை விட மாட்டீங்களா?
ம், ஆமாம். இல்லை, மேய்ச்சலுக்கெல்லாம் விடலை, வீட்டில் தான் போட்டு.
வீட்டிலே போட்டு வளர்த்துருவீங்க. தீவன செலவு ரொம்ப ஆகுமா என்ன?
இல்லை, நாங்கள் பார்த்துக்கலாம்னு தான் வாங்கியிருக்கோம்.
சரி சரி சரி, ஓகே.
6-7 வருஷமா குட்டி வளர்த்துக்கிட்டு இருக்கோம்னே. சண்டை கடாய்களும் வளர்த்துக்கிட்டு இருக்கோம்னே.
சரி,
நம்ம டீம் வந்து பாத்தீங்கன்னா நேதாஜி வாரியர்ஸ் டீம். நம்ம பயில யாரும் வளர்க்குற கேட்டாங்கன்னா கொடுப்போம். பழக்கத்துக்குள்ளேயே கிடாயெல்லாம் கொடுப்போம்.
ஓ, அந்த சரௌண்டிங்ல நீங்க கொடுத்துக்கலாம்.
நம்ம சிவகங்கை மாவட்டம் அந்த சரௌண்டிங்ல வந்து நாங்கள் பயிர்களுக்கு மட்டும் பழக்கத்துல கொடுப்போம். கிடாய் பெரிய கிடாயெல்லாம் வந்து விற்பனை செய்ய மாட்டோம்.
சரி,
நாங்கள் குட்டியை மட்டும் வளர்ப்போம், கொண்டாந்து சந்தையில வித்துருவோம். நாங்கள்
சரி, நீங்க முதல்ல எட்டயபுரத்துல வாங்கினது எத்தனை எண்ணிக்கையில வாங்குனீங்க?
வாங்குனது வந்து இப்போ பால்குடி குட்டியில வாங்கினேன்.
சரி,
ஆமா, இப்போ வந்து இப்போ குட்டி விடாம ஸ்டேஜ் ஒரு 3-4 மாசம் ஆயிடுச்சு.
ஒரு 5-6 மாசம் வளர்த்துருப்பீங்களா?
6 மாசம் வளர்த்துட்டேன் நான்.
வளர்த்துருக்கீங்க.
6 மாசம் வளர்த்துருக்கேன்.
இப்போ ஜோடி வந்து 22 சொல்றீங்க, 20 கேட்குறாங்க, 21ன்னா கையில கொடுத்துடலாம் அப்படின்னு பாக்கிங்க.
ஆமா, 21 முடிச்சிடலாம். ஆமா, நம்ம அண்ணன் இருக்கா பாருங்க. அண்ணன் தான் எல்லாமே. நம்ம கிடாயில எல்லாமே.
யாரு
அவர் பேர் ஆனந்த்.
ஆனந்த், ஆனந்தண்ண.
ஆமா, இவர் வந்து நம்ம நண்பர், ஒரு பேர் கார்த்தி. இவர் நம்மளோட வந்து 5 வருஷமா குடியிருக்காப்புல. நம்ம கிடா லைன்ல எல்லாத்துக்கும் வந்துருவாப்புல.
சரி சரி.
அவர் நம்ம மாமா. அவர் பேர், அவர் ஒரு 20 குட்டி வளர்க்குறாப்புல வீட்டுல.
ஆ சூப்பர் சூப்பர்.
நம்ம எல்லா பேருமே கிடா லைன் தான்.
எப்படி இன்னைக்கு நல்லா இருக்கா? எப்படி கேள்விகள்லாம்
இன்னைக்கு சந்தை நிலவரம் நல்லா இருக்கு இன்னைக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா குட்டியெல்லாம் விலை போகுது. நிறைய குட்டிங்க கொண்டு வர்றாங்க. வெளியூர்ல இருந்து வருது வருது போகுது, ஏற்றுமதி இறக்குமதி நடந்துகிட்டு தான் இருக்கு.
ம்.
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்க பேரு?
என்னோட பேர் வந்து சிவகுருநாதன்.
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 லொகேஷன் சொல்லுங்க.
லொகேஷன் சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி ஆகி டி வேளாங்குளம்.
இந்த குட்டியை பத்தி சொல்லு பாரதி. நல்ல கரும்பு போட்டு அழகா இருக்க.
என்ன ஏன்னா இது ஒரு அழகுக்கு வாங்கியிருக்கு.
அப்படியா?
ஆமா ஆமா, அழகான குட்டினே, சின்ன குட்டி தான்.
பார்க்க சூப்பரா இருக்கு. ஆனா சின்ன குட்டியா இருக்க. எத்தனை மாசம் குட்டி இருக்கும் அதெல்லாம்?
ஏன்னா இது 2 மாசம் குட்டி இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்கும்னா.
ஆமா, 2 மாசம்.
பால் போடணுமா இற கடிக்குமா?
ஏன்னா பாலும் போடணும், இறையும் கடிக்கும்.
கடிக்கும், இற கடிக்கும்.
கண்டிப்பா இறை கடிக்கும்.
சரி, இது எவ்வளவுக்கு கேட்டு எவ்வளவு முடிஞ்சது?
ஏன்னா இது 8000 சொன்னாங்கண்ணே.
சரி, ஏப்பா ஏன்னா விலை பூரா பயங்கரமா சொல்றாங்களே.
ஏன்னா விலைண்ணே நல்ல கலருக்கு தானே விலை, கலர் குட்டி தான் விலை.
கலருக்கு என்ன விரும்பி கேட்டா விலை கூடி இருக்கு.
விரும்பி கேட்ட விலை.
சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஏன்னா முடிஞ்ச 5 ரூபாய் கேட்டு 6 ரூபாய்க்கு முடிஞ்சது.
5.5க்கு கேட்டு 6 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
6 ரூபாய்க்கு முடிஞ்சது.
எந்த ஊருக்கு? இது மதுரைக்கு தான் அனுப்பி விடுறியா?
இது மதுரை தான்.
ஒரு குட்டி 8000மா?
ஒரு குட்டி 8 ரூபா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மதுரையிலேருந்து வரோம்.
மதுரையில இருந்து. என்ன எத்தனை குட்டி வாங்கணும்னு இன்னைக்கு பிளானு?
ஆமா, நாங்க 4 குட்டி வாங்கிட்டு வந்தோம்.
சரி, 4 வாங்கியாச்சா?
5 குட்டி வாங்கிட்டோம். 5 குட்டி வாங்கிட்டோம்.
5 குட்டி வாங்கியிருக்கீங்கன்னா இதோட சேர்த்தா
இல்ல, இன்னும் தனியா 2 ரூபா விற்கிது.
ஒரு குட்டி 8000 ரூபாண்ணே.
ஆமா.
மதுரையிலேருந்து வரோம்ண்ணே.
சரி, நிறைய குட்டிகள் பிடிச்ச மாதிரி இருக்க. எத்தனை மொத்தம்?
மொத்தம் 7 குட்டி பிடிச்சிருக்கண்ணே.
7. எல்லாமே ஒரே ஆள்கிட்ட வாங்கின மாதிரி இருக்க, ஒரே தரமா இருக்க.
ஆமாம், எனக்கு பாரு ஒரே ஆள்கிட்ட வாடிக்கை வாங்குறவர் இவர் தம்பிட்டு தான் வாங்குறது.
தம்பிட்ட தான் வாங்கியிருக்கா. சரி, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்?
இதெல்லாம் ஒரு 3 மாதம் குட்டி இருக்கும்ண்ணே.
இதெல்லாம் என்ன பக்ரீத் வளர்ப்பா எப்படி?
பக்ரீத்துக்காண்டி வாங்கிட்டு போகிறோம்ண்ணே, வளர்க்குறக்காண்டி.
ஏற்கனவே எத்தனை குட்டிகள் வாங்குனீங்க நீங்க?
ஏற்கனவே 10 வாங்கிட்டு போயிருக்கண்ணே.
வளர்த்தது ஏற்கனவே முதல்ல வளர்த்தது
10 வாங்கிட்டு முதல்ல ஒரு 15 குட்டி வளர்த்து வித்தாச்சுண்ணே பக்ரீத்துக்கு.
வித்தாச்சு.
இது மறு வருஷம் இந்த வருஷத்துக்கு.
சரி, இப்போ மறு வருஷம் வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே வாங்கியிருக்கு.
இப்போ எத்தனை குட்டி பிளான் பண்ணியிருக்கீங்க?
இப்போ 15 குட்டி வாங்கணும். இப்போ ஒரு 7 குட்டி வாங்கியிருக்கண்ணே.
15 + 7 22 குட்டி ஆயிட்டு.
ஆமாண்ணே.
இது என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க?
அவங்க 10 ரூபா வரையும் சொன்னாங்கண்ணே, நாங்கள் 7,500ன்னு முடிச்சிருக்கண்ணே.
ஒரு குட்டி 7,500, 15 ரூபா கணக்கு பண்ணி வாங்கியிருக்கீங்க.
7,500. ஆமாம், 15 ரூபாண்ணே.
சரி சரி சரி.
ஆ
இதெல்லாம் இன்னும் 10 மாசம் வளர்ப்பு.
ஆமாண்ணே, ஒரு வருஷத்து வரைக்கும் வளர்ப்போம். ஒரு வருஷம் அடுத்த பக்ரீத் வரைக்கும் வளர்ப்போம்.
போன திருப்பு வளர்த்து எவ்வளவுக்கு வித்தீங்க ஜோடி?
போன வருஷம் வளர்த்து 22 ரூபாய்க்கு விற்றோம்ண்ணே.
22 ரூபாய்க்கு வித்தீங்க என்ன?
ஆமாண்ணே.
சரி, இப்போ மதுரை போகுது. மதுரையில் எந்த பகுதி?
மதுரையில் மாரணி மாரணி ஊமச்சில பக்கம்.
ஊமச்சிகுளம் பக்கம். சரி, இன்னைக்கு திருப்தியா முடிஞ்சதா ஓரளவு?
ஆ திருப்தியாக பிடிச்சிருக்கண்ணே ஓரளவு.
நல்ல குட்டிகள் பார்த்து எடுக்கிறது எப்படி பார்த்து எடுப்பீங்க? பக்ரீத்துக்கு வளர்ப்பு
பக்கத்து காலு இந்த காது அதெல்லாம் பார்த்து எடுக்கிறதானே.
எல்லாம் பார்க்கணும்னா இல்ல, சில குட்டிகள் வளரல அப்படிங்காங்களே, அதாங்க சில வளர்ச்சி கம்மியாயிருதுல எவ்வளவு தீவனம் போட்டாலும்.
ஆமாம், கால் வளைச்சல் இல்லாமல். ஏண்ணே அது ஒவ்வொன்று குறும்பட்டியா இருக்குது, அகத்திக்கீரை அதெல்லாம் போட்டு கொஞ்சம் சேர்த்துருந்தேன்.
இல்ல குட்டி பார்த்து எடுக்கிறதுலே நல்லா தரமா எடுத்துடணும்.
ஆமாம், கொஞ்சம் திரண்ட குட்டியாக பார்த்து எடுக்கணும்.
ஆனா சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
கொஞ்சம் சம்பளம் தான்.
அதான் வாங்குற அளவுக்கு இருக்கா? குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு?
குட்டி வரது அதிகம்.
குட்டி வரத்து அதிகம்.
ஆமாம்,
சரி, நீங்க இதை வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா?
விற்க கொண்டு வந்து.
விற்க தான் கொண்டு வந்தீங்க.
ஆமாம்,
சரி, இது என்ன விலை சொல்றீங்க?
நான் 18 ரூபா சொல்லிட்டு இருக்கேன்.
18 சொல்றீங்க.
ஆமாம்,
என்ன ஜோடி 18 சொல்ற விலை?
மூணுமே மூணும் சேர்த்து 18.
மூணும் சேர்த்து 3 6 18. ஒரு குட்டி 6000 ரூபா சொல்றீங்க.
ஆமாம், 6000 ரூபா சொல்லிட்டு இருக்கேன்.
கேள்வி எது வரைக்கும் வந்திருக்கு?
16,500 வரைக்கும் கேட்டிருக்காங்க.
16,500 வரைக்கும்.
ஆமாம், எனக்கு இன்னும் ஒரு 500 ரூபா கிடைச்சா விட்டுருவேன்.
ஓரளவு நெருக்கின விலை தானே. 17ன்னா மூணையும் சேர்த்து கொடுத்துடலான்னு பாக்கீங்க. சரி, இந்த மூணு தான் கொண்டு வந்தீங்களா வேற எதுவும் கொண்டு வந்தீங்களா?
இல்லை, 10 கொண்டு வந்தோம், 7 கொடுத்துட்டோம்.
முன்ன மூணு இருக்கு.
ஏன் தெருக்கல்மேடு கிராமத்துலேருந்து வரோம்ண்ணே.
சரி, இன்னைக்கு என்ன சரியான சைஸ் ஒன்று கொண்டு வந்திருக்கீங்களே சந்தையிலே, இதான் பெருசு உங்களுக்கு.
ஆமாண்ணே.
ஆ, கன்னியாகுமரி நாகர்கோயில்னா நாகர்கோயில இருந்து வந்திருக்கீங்க.
கன்னியாகுமரியிலேருந்து வரோம்ண்ணே, நாகர்கோவில். ஆமா ஆமா.
எவ்வளவு குட்டிகள் இன்னைக்கு வாங்கியிருக்கீங்க?
அண்ணே 3 குட்டி தான் பிடிச்சோம். கொஞ்சம் நிறைய குட்டி பிடிக்கலாம்னு நினைச்சோம்.
சரி,
ஒன்றும் வழி இல்லை. ஒரு குட்டி 10 ரூபா கரையும் கேட்காங்க.
வழி இல்லைன்னா விலை நீங்க நினைச்ச விலையில அமையல,
நினைச்ச விலை இல்லை, ரொம்ப அதிகம்.
அதிகம், ரொம்ப அதிகம்.
ஆமா ஆமா.
சரி, இதான் என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டு வாங்கியிருக்கீங்க?
அண்ணே 10 ரூபா சொன்னாங்க.
சரி, ஒரு குட்டியை 10 ரூபா சொன்னது ஒரு குட்டியில 3000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
கடைசி ஒரு குட்டி 7 ரூபா வச்சு பிடிச்சிருக்கோம். குறைச்சி பிடிச்சிருக்கோம். ஆமா, வேற வழி இல்லை. ஆமா, 7 ரூபா கரையத்துல பிடிச்சிருக்கு கரெக்டா.
ஒரு குட்டி 7 ரூபா கணக்கு வந்துருக்கு. ஜோடி 14 ரூபா.
ஆமா.
இன்னைக்கு நடப்பு விலை எவ்வளவு தானே? எப்படி
ஆனா இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூடுதல் தான்.
கூடுதல் தான்.
ஆமா ஆமா.
சரி, என்ன காரணம் கன்னியாகுமரியில இருந்து இங்க வந்து குட்டிகள் பிடிக்கும்?
இல்லைண்ணே, நம்ம எட்டயபுரத்துல பொட்டு கொஞ்சம் ஃபேமஸ்னாங்க.
சரி, ஃபேமஸ்னா என்ன யூஸுக்காக வாங்கிருக்கீங்க?
எடுத்து பக்ரீத்துக்கு நல்லா எடுக்காங்கண்ணே.
சேல்ஸுக்கு. இப்போ உங்க சைடு இது வளர்த்து வித்தா நல்ல லாபம் இருக்கு.
ஆமா ஆமா ஆமாண்ணே, நல்ல லாபம் வரும்.
ஏற்கனவே இது செஞ்சிருக்கீங்களா இல்லை புதுசா வாரீங்க?
இல்லைண்ணே, இதாம்ண்ணே ஃபர்ஸ்ட் டைம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆமா,
அனுபவம் எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்கும் நம்புறோம்.
எப்படி எப்படி இந்த தகவலை கண்டுபிடிச்சு வந்தீங்க?
இல்லை, நம்ம அங்கே வள்ளியூர் வியாபாரி தான், நம்ம ஆட்டு வியாபாரி தான். அப்போ நம்ம இது கொஞ்சம் பண்ணி பார்ப்போம்.
ஓ, சரி சரி
ஃபர்ஸ்ட் ஒரு 5 குட்டி எடுத்து ட்ரை பண்ணலாம்னு நினைச்சோம்.
சரி
ஆனால் பார்ப்போம், இன்னும் ஒரு 2 குட்டி பிடிக்க வேண்டியது இருக்கு.
சரி சரிண்ணா சரிண்ணா.
பார்த்துட்டு எப்படின்ட்டு.
கேக்குதாண்ணே?
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஏன் தெருக்கல்மேடு கிராமத்துலேருந்து வரோம்ண்ணே.
சரி, இன்னைக்கு என்ன சரியான சைஸ் ஒன்று கொண்டு வந்திருக்கீங்களே சந்தையிலே, இதான் பெருசு உங்களுக்கு.
ஆமாண்ணே.
ஆ,
கொஞ்சம் இங்கிட்டு வந்துக்கோங்கண்ணே.
இருங்க, அவங்க போய்கிட்டோம். மேலே தூக்கிக்கோங்க குட்டியா.
போதுமா?
ஆ ரைட்டு. சந்தையில இன்னைக்கு பால்குடி குட்டியே கண்ணால பார்க்கல, இப்பதான் பாக்குறேன்.
ஆமா ஆமா.
இது இது பொட்டையா கிடாவா?
குருகுட்டி.
குருவை.
ஆமா.
எவ்வளவு சொல்றீங்க?
இன்னும் 2500 சொல்லுவேன், 1500 கேட்க.
2500 சொன்னா 1500 1000 ரூபா குறைச்சு கேக்குறாங்க.
ஆமா, மேலே 200 கொடுத்துட வேண்டியதான்.
என்ன விலை கேட்டு
1500 600 கேட்க, 100 ரூபா கேட்டால் கொடுத்துருவேன்.
இன்னும் 100 ரூபா கேட்டா கொடுத்துடலாம்.
ஆமா,
புருவ வளர்த்தாலும் லாபம் இருக்கா?
நல்ல குட்டினே, நல்ல பொட்டு குட்டி.
நல்ல கலர் குட்டியா இருக்கா? என்ன சூப்பரா இருக்கு. முடிங்க முடிங்க முடிங்க.
அக்கா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தூத்துக்குடியில இருந்து வரேன்.
சரி, குட்டிகள் வாங்க வந்தீங்களா எப்படி விற்க வந்தீங்களா?
வாங்க தான் வந்தேன்.
சரி.
குட்டி 7000 சொல்றாங்க, 8000 சொல்றாங்க.
ஆ சரி, நீங்க நினைச்ச மாதிரி குட்டி அமைய மாட்டேக்கு.
காமிய மாட்டுக்கு.
செம்மறி தான் பார்க்க வந்தீங்களா?
ஆமா ஆமா,
ஒன்றும் அமையல, பார்த்துக்கிட்டே இருக்கிய.
பாத்துட்டே இருக்கேன்.
சரி சரி, அமைஞ்சு வாங்கினதுக்கப்புறம் சொல்லுங்க.
ஆ சரியா.
என்ன விலையில பாக்குறீங்க?
நான் ஒரு 5க்கு பாக்கேன்.
ஒரு குட்டி ஜோடி 10 ரூபாய்க்கு பாக்குறீங்க, ஒன்றும் அமைய மாட்டேங்குது.
ஆமா ஆமா, அமைய மாட்டேன்.
சரிக்கா. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
செல்லம்பட்டி.
மதுரை உசிலம்பட்டியில இருந்து.
செல்லம்பட்டி.
வாங்கியாச்சா வாங்கலையா?
வாங்கியாச்சு.
எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
5 குட்டி வாங்கியிருக்கான்.
5 செம்மறி தான்.
செம்பரி பொட்டு குட்டி 3 மாத குட்டி இருக்கேன்.
எத்தனை மாசம் குட்டி, என்ன விலை? சரி, ஒரு குட்டியா?
8,500 ஒரு குட்டி.
ஒரு குட்டி 8,500, 16 17 ரூபா ஆச்சா ஜோடினா?
8. ஆமாம், ஜோடி 17.
என்ன தேவைக்காக? பக்ரீத் வளர்ப்புக்கா இல்ல முட்டுக்கா?
பக்ரீத் வளர்ப்புக்குதான்.
விலைவாசிலாம் எப்படி இருக்கு?
விலைவாசி கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது, கூட தான் இருக்குது.
எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கூட. ஏன் மக்கள் வாங்குறதுக்கு அதிகமா வந்துட்டாங்களா?
மக்கள் வாங்குறதுக்கு அதிகமாக குட்டி இருக்குது, இருந்தாலும் விலைவாசி அதிகமாக தான் இருக்குது.
அதிகமாக தான் இருக்கு,
குட்டி வரத்து அதிகமாக இருக்குது, விலையும் அதிகமாக தான் இருக்குது.
அதிகமா இருக்கு. ஓகேண்ணே. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சேலம் மாவட்டத்தில் தான் இருக்கண்ணா.
சேலம் மாவட்டமா? ஏப்பா சேலம் ஆத்தூர் அந்த சைடு,
இல்லை, சேலத்துக்கு முன்னாடி சங்ககிரி வட்டம்.
செங்கேரி வட்டம். எத்தனை குட்டிகள் நீங்க பிளான் பண்ணி வந்தீங்க?
நாங்கள்
ஒரு 20 குட்டி பிளான் பண்ணியிருந்தோங்க.
20. சரி, எப்படி சேலம் மாவட்டத்துல இருந்து இங்க வந்து குட்டிகள் வாங்க வேண்டிய தேவை என்ன? அப்படி என்ன ஒரு ஆர்வத்துல வந்தீங்க?
நாங்கள் வருஷம் வருஷம் இங்கே வந்து வாங்குவோங்க.
அண்ணன் கடை
வருஷம் வருஷம் இங்கே வந்து வாங்குவோங்க.
வருஷம் வருஷம் வாங்கிருவீங்க என்ன?
பக்ரீத் வளர்ப்புக்காக வருவோங்க.
ஓ, பக்ரீத்துக்கு சேல்ஸ் பண்ண உடனே ஒரு 2 வாரம் கழிச்சு வந்துருவீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் பிளான் பண்ணி வந்தீங்க?
இன்றைக்கி அதான் ஒரு 20 குட்டி பிளான் பண்ணி வந்தேங்க.
சரி, வாங்கியிருக்கீங்க.
ஒரு 15 குட்டி வாங்கியிருக்கிறேங்க. இன்னும் ஒரு 5 குட்டி வாங்கணும்.
எல்லாமே இந்த தரத்துல தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க
சரி, இந்த பொட்டு குட்டிகளுக்கு வந்து சேலத்துல மார்க்கெட் இருக்கா?
ஆமாங்க. பக்ரீத்துக்கு வாங்கிடுறாங்க, மார்க்கெட்டில் வாங்கியிருக்கிறாங்க.
இல்ல ஒவ்வொரு ஊர்களுக்கு ஒவ்வொரு குட்டிகள் மார்க்கெட் இருக்கா? அதான் கேட்டேன்.
ஆ இருக்கு இருக்குங்க இருக்குங்க இருக்குங்க.
மார்க்கெட் இருக்கு. இப்போ இது ஜோடி என்ன விலை சொல்லி எவ்வளவு வாங்கி?
இது ஜோடி வந்து இது 13 ரூபாங்க. 17 ரூபா சொன்னாங்க, 13 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
17 சொல்லி 13 ரூபா, 4 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
விலைவாசிலாம் எப்படி இருக்கு?
விலை கொஞ்சம் டாப்பாக தான் இருக்குது.
டாப்பா.
ஆமாம்.
சேலத்துல கறி எவ்வளவு?
அங்கே கறி 800 ரூபாய்க்கு தாங்க போகுது.
800. இங்க 1000 ரூபா இல்ல?
ஆமாம்.
சரி சரி.
ஆ சரி.
தம்பி என்ன விலைக்கு முடிஞ்சது? எவ்வளவு? 20? தம்பி எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் மதுரை அலர்வேலு.
மதுரை அழகர் கோயில். நல்ல நல்ல குட்டியா பிடிச்சிருக்கீங்களே, எப்படி பிடிக்கணும் வந்தீங்க, எப்படி அமைஞ்சது?
நாங்கள் கொஞ்சம் பெருங்குட்டியாக பிடிக்கணும் வந்தோம்.
சரி,
கொஞ்சம் கரும்பேரா செவலம்பேரா நல்லா குட்டி அமைஞ்சிச்சு.
எல்லாம் அமைஞ்சது. எல்லாம் வெள்ளை பொட்டு மாதிரி வாங்கியிருக்கீங்கன்னா வெள்ளை அதிகமான பொட்டு.
ஆமாம்,
இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்புக்கு தாங்க இருக்கோம்.
வளர்ப்புக்குன்னா பக்ரீத்து கணக்கா இல்ல முட்டுக்காகவா?
இல்லை இல்லை இல்லை, பக்கிறதுக்கு
பக்ரீத்துக்காக. ஏற்கனவே வளர்த்துருக்கீங்களா?
இல்லை இல்லை, இதான் புதுசு.
இதான் ஃபர்ஸ்ட். எவ்வளவு நேரம் ஆச்சு இங்க வந்து குட்டி வாங்குறதுக்கு?
நாங்கள் காலைல 8 மணிக்கு 9 மணிக்கு வந்தோம்.
சரி, பைக்ல வந்துட்டீங்களா பஸ்ல வந்தீங்களா?
இல்லை, வண்டி எடுத்து வந்தோம்.
வண்டி எடுத்து வந்தீங்க. 8 மணிக்கு வந்து எவ்வளவு குட்டிகளை பார்த்தீங்க?
நாங்கள் இப்போ குட்டி அப்படி குட்டி பார்த்தோம். அம்மையில இதான் அமைஞ்சிச்சு.
சரி, இது அமைஞ்சது. முதல்ல எவ்வளவு சொன்னாங்க, எப்படி விலையை படிப்படியா குறைச்சிங்க?
முத குட்டி ஒரு குட்டி 10 ரூபா சொன்னாங்க.
போயிட்டா போயிட்டா.
முதல்ல எவ்வளோ சொன்னாங்க?
10 ரூபா சொன்னாங்க.
ஒரு குட்டி.
ஆமாம், 8 ரூபா 8 ரூபான்னு முடித்தோம்.
சரி, 8 ரூபான்னு முடிச்சிருக்கீங்க.
விருதுநகர் மாவட்டம் சார்.
விருதுநகர் மாவட்டம் மரக்குளம் வியாபாரி.
ஆமாம்.
இன்னைக்கு எவ்வளோ ஆடுகள் கொண்டு வந்தீங்க? கொட்டை கொண்டு வந்தீங்களா, கடா கொண்டு வந்தீங்களா, செம்மறியா வெள்ளாடா?
இன்னைக்கு ஆடு வந்து ஒரு 30 கொண்டு வந்தான்.
சரி, வெள்ளாடா செம்மறியா இந்த மாதிரி?
செம்பரி தான், செம்பரி தான்.
கறிக்குட்டிகள்.
ஆமாம்,
சரி, எப்படி எப்படி இருக்கு வியாபாரம் விற்பனை?
சுமாராக தான் இருக்கு.
சுமாரான விலை கேட்குறாங்களா எப்படி?
கேட்குறாங்க, விலைவாசி அவ்வளோ ரொம்ப நல்லா இல்லை, சுமாராக தான் இருக்கு.
விலை இல்லை, விலை தீர மாட்டுக்கு சரியான முறையில். இதெல்லாம் என்ன விலை சொல்றீங்க? இதெல்லாம் புருவெல்லாம் நீங்க சொல்றது
இதெல்லாம் நான் 7000 ரூபா கரையும் சொன்னேன்.
7000 தான் ஒரு புருவை.
ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கப்புறம் விலையை குறைச்சி வாங்க வேண்டியது அவங்க பொறுப்பு. அனுசரிச்சு உங்களுக்கு வந்துச்சுன்னா கையில கொடுக்கலாம். கறிக்கெல்லாம் அழகா எடுக்கலாங்க.
ஆ.
இருந்து வரோம்ண்ணே.
மதுரை நல்ல அழகழகான குட்டி பிடிச்சிருக்கீங்களே.
ஆமாண்ணே.
2 செம்மறி ஒரு வெள்ளாடு.
ஆமாண்ணே.
இதான் பிடிச்சிருக்கீங்களா, வேற எதுவும் பிடிச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணே. இல்லை, அவ்வளோதானே, 3 பிடிச்சிருக்கோம்.
2 அவ்வளவுதான் பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே.
செம்மறி எதுக்கு வாங்கிருக்கீங்க, வெள்ளாடு எதுக்கு வாங்கிருக்கீங்க?
ரெண்டு செம்மறி குட்டி ரெண்டுமே சண்டைக்கு வாங்கியிருக்குண்ணே.
முட்டுக்காக.
ஆமாண்ணே.
சரி, இது கோயிலுக்கு வளர்க்குறதுக்காக முட்டுக்காக பார்த்து வாங்கியிருக்கீங்க.
இது வந்து கோயிலுக்கு வாங்கியிருக்கோம். ஆமாண்ணே.
ஒரு கலர் குட்டி.
என்னண்ணே?
சரி, இது எவ்வளவுக்கு முடிஞ்சது? இது ஜோடி
ஜோடி 14 ரூபாய்க்கு கொடுத்தோம்.
ஜோடி 14.
ஆமாண்ணே.
அவங்க சொன்னது கேட்டது.
அவங்க வந்து 18 ரூபா கேட்டாங்க.
சரி,
நாங்கள் பிடிச்ச 14 ரூபாய்க்கு பிடிச்சோம்.
14. இது
இது வெள்ளாடு 11 ரூபா சொன்னாங்கண்ணே.
11 சொன்னாங்களா?
ஆமாண்ணே.
ஏப்பா சரி,
நாங்கள் 6 ரூபாய்க்கு எடுத்தோம்.
6 ரூபாய்க்கு எடுத்திருக்கீங்க. நம்ம சந்தைக்கு வந்தா பேரம் பேசணும், தெரியலன்னா வரக்கூடாதுல்ல, அந்த அளவுக்கு இருக்கு.
சரி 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 சரி.
நல்லா இருக்கா சந்தை?
ஆ, நல்லா இருக்குண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. 2 பேரும் தானா? சரி, எவ்வளவுக்கு முடிஞ்சது? ரெண்டும் சேர்த்து 15,000, 7,500 ரூபா வந்துட்டு என்ன? சரி, வளர்ப்புக்கு தானா? கோயிலுக்கு வளர்த்து கோயிலுக்கு கொண்டு போறாப்ல. சரி சரி, அப்போ ஒரு வருஷம் வளர்ப்பா? சரி. ஆமா, விலை என்ன விலைக்கு முடிஞ்சது? விலை 20,000. 20,000க்கு முடிஞ்சிருக்கு. பல்லு போட்டிருக்காது, நல்லா இருக்கு. அவர் போன் பேசிக்கிட்டு இருக்காரு. நிறைய குட்டி வாங்கியிருக்காங்க. காலையிலே வாங்கிட்டு கிளம்பியாச்சு. 2 அடுக்குல வாங்கியாச்சு. TN 65 Veeramunisamy ஆட்டு முடிஞ்சது.
10,000க்கு ஜோடி 10,000க்கு கொடுத்துருக்கு. ஜோடி 10,000.
ஜோடி 10,000.
ஆமாம்.
எல்லாமே கிடாவா பொட்டையா?
பொட்டை பொட்டை.
என்ன பொட்டையா வாங்கியிருக்கீங்க? பண்ணையாக்க போறீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
குட்டி எடுக்க போறீங்க அதுல இருந்து? சரி, அவங்க முதல்ல எவ்வளவு சொன்னாங்க, எப்படி குறைச்சிங்க?
சொல்லு.
குறைச்ச விலை எவ்வளவு? எப்படிங்க அது எப்படிங்க?
ஆ, 14,000 சொன்னாங்க.
முதல்ல நீங்க அப்புறம் கேட்டது 9 கேட்டு 10க்கு முடிஞ்சிருக்கு.
ஆமாம். நாங்கள் 9,000த்துக்கு கேட்டோம். ஆமாம்.
எல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சென்னையா வாங்கியிருந்தா நல்லா இருந்திருக்குமே.
இப்போ வாங்கி வளர்த்து விற்கிது.
வளர்த்து விற்கிறதுக்கு தான்.
ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் சென்னையானோன்னு வித்துருவீங்க, கை மாத்திடுவீங்க. சூப்பர். எந்த ஊருனே போகுது?
சங்கரன் கோயிலுக்கு.
சங்கரன்கோயில். மேய்ச்சலா வீட்டில் போட்டு வளர்ப்பீங்களா?
வீட்டில் ஓட்டு வளர்க்குது.
வீட்டில் போட்டு.